அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அவர் பலியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, அவர் பலியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, சாட்சிகளாய் என்றும் வாழ்ந்திட இந்நாளிலே அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். தேடியே தேவன் வருகிறார், தன்னையே நாளும் தருகிறார், தோள்களில் நம்மை தாங்குவார், துயரினில் அவர் தேற்றுவார், சுமைகளை சுகங்களாக மாற்றுவார், வளமுடன் வாழும் வழியை காட்டுவார். வாருங்கள் ஓருடலாய் இணைந்திடுவோம், வானக தந்தையை நாம் வணங்கிடுவோம். அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம்.
என் ஒளியன் தாவீதை கண்டுபிடித்தேன், கண்டுபிடித்தேன்.
ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மை உள்ளவர் என்று தலைமுறைதோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வாளைப்போல் உறுதியானது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவே, நீரே நம்பிக்கைக்குரிய சாட்சி. இறந்தோருள் முதலில் உயிர் பெற்று எழுந்தவர். நீர் எம்மீது அன்பு கூர்ந்து உமது இரத்தத்தினால் பாவங்களிலிருந்து எங்களை விடுவித்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடு இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
சீடர்களின் பாதங்களை கழுவியபின் இயேசு அவர்களுக்கு கூறியது, பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல, தூது அனுப்பப்பட்டவரும் அவரை அனுப்பியவரை விட பெரியவர் அல்ல என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இவற்றை நீங்கள் அறிந்து அதன்படி நடப்பீர்கள் என்றால் நீங்கள் பேறு பெற்றவர்கள். உங்கள் அனைவரையும் பற்றி நான் பேசவில்லை. நான் தேர்ந்து கொண்டவர்கள் யாரென எனக்கு தெரியும். எனினும் என்னோடு உண்பவனே என்மேல் பாய்ந்தான் என்னும் மறைநூல் வாக்கு நிறைவேறியாக வேண்டும். அது நிறைவேறும் போது இருக்கிறவர் நானே என்று நீங்கள் நம்புமாறு இப்போதே அது நிறைவேறும் முன்பே அது பற்றி உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். நான் அனுப்புகிறவரை ஏற்றுக்கொள்பவர் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Whoever welcomes me welcomes the one who sent me. என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, the call of Jesus was a great privilege. The love of Jesus was a great, immense gift. The company of Jesus was rare comfort. But these did not satisfy Judas. இயேசுவின் அழைப்பும் அவரிடம் உள்ள அன்பின் வெளிப்பாடும் பெரிய கொடையும் இயேசுவோடு இருப்பது அரிதான இன்பமும் யூதாசுக்கு திருப்தி இல்லை. மனித மனம் எப்பொழுதும் குரங்கு போல தாவிக் கொண்டிருக்கும். இதை விட்டு அதை பிடிப்பதும் அதை விட்டு இன்னொன்றை பிடிப்பதுமாக இருப்பது மனிதனுடைய மனதின் இயல்பு.
இருப்பதிலே நிம்மதியோ அல்லது நிறைவான தன்மையும் அடைவது என்பது அவனுக்கு இருக்காது. அதுதானே ஆதாம் ஏவாளினுடைய குறைபாடாக இருந்து அவர்களுடைய வாழ்வை இழக்கச் செய்தது. கடவுளை போல் ஆக வேண்டும். இருக்கின்ற நிம்மதி, இருக்கின்ற முழுமையான தன்மை, இவைகளை எல்லாம் மறந்து இல்லாத ஒன்றுக்கு ஏங்குகின்ற ஒரு தன்மை. அதனால் கிடைத்தது என்ன? மகிழ்ச்சியா, நிறைவா, வாழ்வா? இல்லை, உள்ளதும் இழந்ததுதான் நிதர்சனம். எப்பொழுது இப்படி இல்லாத ஒன்றுக்கு ஏங்கிக் கொண்டிருந்தால் அது ஒன்றுமே கிடைக்காது, நடக்காது. அதே போன்று நம்முடைய தேடல், அதை பிலாசபியிலே இப்படி சொல்லுவார்கள், இல்லாத கருப்பு பூனையை இருட்டறையில் தேடுவதை போன்று. அறை இருட்டு, அங்கு பூனை இல்லை, அங்கு ஒரு கருப்பு பூனை இருப்பதாக தேடிக்கொண்டிருந்தால் கிடைக்குமா? அதுதான் பிலாசபி என்று சொல்லப்படும். இல்லாத கருப்பு பூனையை இருட்டறையில் தேடுவதை போன்றதாகும். இருப்பதை பார், நிதர்சனத்தை ஏற்றுக்கொள். உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அருளாசீர் இறைவனால் கொடுக்கப்பட்டது, அதுதான் இறைவனுடைய வெளிப்பாடு. அதற்கு நன்றி கூறி அதை திருப்தியோடு ஏற்றுக்கொண்டாயானால் உன் வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வாக அமையும். Our greatness will depend upon our willingness to translate our goodwill and our good wishes into actions. எந்த ஒரு பெருமையும் நமது நல்ல எண்ணங்களையும் ஆசைகளையும் செயல்களாக மாற்றுவதில் அடங்குகிறது. செயல்களாக மாற்றப்பட வேண்டும். To be translated into actions. வெறுமனே எண்ணத்தளவில் இருப்பது போதாது, செயலளவில் காட்டப்பட வேண்டும். A small kind deed is better than a lofty idea. சின்ன சிறும் காரியம், என்னால் ஆன சிறு முயற்சி, இவைகள்தான் இன்றும் இறைவனுக்கு ஏற்புடையதாக அமைகிறது. சின்ன சிறும் காரியம். ஆகவே சின்னம் சிறிய சகோதரர்களுக்கு நீங்கள் செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள். மிகப்பெரிய காரியங்களா? இல்லை. தவித்த வாய்க்கு தண்ணீர், பசித்த வயிற்றுக்கு உணவு, உடையன்றி இருப்பவர்களுக்கு உடை, இல்லாத இருப்பிடம் இல்லாதவர்களுக்கு தங்குவதற்கு இடம்.
நிச்சயமாக இது எல்லோருக்கும் தேவை, கொடுக்கப்பட வேண்டும். இதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் இது தேவை, அவைகள் கொடுக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் அது இல்லாத காரணம் அல்ல, நம்முடைய பதுக்களினால் பேராசையினால் பிறருக்கு இல்லாமல் போகிறது. எனவேதான் பாரதியார் மிகவும் கோபப்பட்டு தனி மனிதன் ஒருவனுக்கு உணவில்லை என்றால் இஜகத்தினை அழித்திடுவோம் என்பார். Having received the gift of love, we die to sin and we live for God. இறைவனின் அன்பை கொடையாக பெற்ற நாம் இறைவனோடு ஒன்றித்து வாழ்ந்து பாவத்திற்காக இறக்க வேண்டும். பாதி நெகட்டிவ், பாதி பாசிட்டிவ். சின்ன குறிப்பிடத்தில் மோட்சத்தை அடைய என்ன செய்ய வேண்டும்? பாவத்தை விலக்கி புண்ணியத்தை செய்ய வேண்டும். முதலில் பாவத்தை விலக்க வேண்டும், அதன் பிறகு புண்ணியம் செய்ய வேண்டும். ஓட்டை குடத்தை முதலில் அடைக்க வேண்டும், அதன் பிறகு நிரப்ப வேண்டும். இல்லை என்றால் அதில் ஊற்றப்படும் நீரானது வீணாகி போய்விடும். நம்முடைய உள்ளம் ஓட்டை குடமாக இருந்தால் இறைவனுடைய ஆசீர் அங்கே தங்காது. ஆகவே எவைகளெல்லாம் ஓட்டைகளோ குறைகளோ குறைபாடுகளோ அவைகள் நீக்கப்பட வேண்டும். அதன் பிறகு இறைவனின் ஆசீர் நிறைக்கப்பட வேண்டும். I shall pass through this life but once. Any good therefore that I can show to any fellow creature, let me do it now. Let me not defer or neglect it, for I shall not pass this way again. நாம் ஒரு முறைதான் இந்த வாழ்வை கடக்கிறோம். எந்த ஒரு நல்ல செயலையும் உடன் சகோதரர்களுக்கு செய்வதாயின் அதனை உடனே செய்ய வேண்டும். அதை தள்ளி போடவோ அலட்சியப்படுத்தவோ கூடாது. ஏனெனில் திரும்பவும் நமக்கு அவ்வாய்ப்பு கிடைக்காது. எனவே ஆண்டவரிடம் ஜெபிப்போம். Eternal God, who are the light of the minds that know you, you who are the joy of the hearts that love you, you the strength of the wills that serve you, grant us so to know you that we fully serve you. Grant us so to serve you that we truly love you. To serve you is perfect freedom in Jesus our Lord. என்றும் வாழும் இறைவா, உம்மை அறிகின்ற உள்ளங்களின் ஒளியானவரே, உம்மை அன்பு செய்கின்ற இதயங்களின் மகிழ்ச்சியானவரே, உமக்கு ஊழியம் செய்கின்ற மனங்களின் ஆற்றலானவரே, எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்தும். அதனால் உமக்கு முழுமையாக ஊழியம் புரிவோமாக. உம்மை உண்மையாக அன்பு செய்வதன் மூலம் உமக்கு முழுமையாக ஊழியம் புரிவோமாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் உமக்கு ஊழியம் புரிவதே உண்மையான விடுதலை என்றும் வாழும் இல்லாமல் இறைவா, உம்மை அறியும் சிந்தைக்கு வெளிச்சம் நீர், உம்மை அன்பு செய்யும் இதயங்களுக்கு இன்பம் நீர், உமக்கு ஊழியம் புரியும் மனங்களுக்கு திடமும் நீர். உம்மை எமக்கு அறிவுறுத்தும், அதனால் உண்மையாக உம்மை அன்பு செய்வோமாக. உண்மையாக உம்மை அன்பு செய்வதன் மூலம் உமக்கு முழுமையாக ஊழியம் புரிவோமாக. உமக்கு ஊழியம் புரிவதே இறை இயேசுவில் முழுமையான விடுதலை. உம்மை அறிந்து புரிந்து உம்மை முழுமையாக நேசித்து எங்களுடைய இதயத்தில் உம்மை தக்க வைத்து கொண்டு அதனுடைய பலனை எங்களுடைய சொல் செயல் சிந்தனையிலே வெளிப்படுத்தக்கூடிய வகையில் எங்களுடைய சொல் செயல் சிந்தனைகள் அமைவனவாக. உமக்காகவே செய்கின்ற ஒரு தாராளமான தியாகம் நிறைந்த மனநிலையை தாரும். இதைத்தான் புனிதர்களும் வேத சாட்சிகளும் தங்கள் வாழ்க்கையில் பிரதிபலித்தார்கள். நாங்களும் அவ்வாறு எங்கள் வாழ்வில் இவைகளை பிரதிபலிக்கச் செய்திருளும். இந்த வல்லமையான வழிபாட்டில் பங்கேற்கின்ற மக்கள் உள்நாடு வெளிநாடு அருகில் வெகு தொலைவில் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிற மக்களை ஆசீர்வதியும், ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென். ஆமென். எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தான் என் எல்லையே. என் நெஞ்ச வீட்டினில் என் இன்ப பாட்டினிலே உன் நாமம் நான் பாட என் உள்ளம் நீர் வாழவே. என் அன்பு தாயாக என் நாளும் என்னை காக்கவே. என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன், உயிர் கொடுத்தேன், உறவை தேடியே. எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தான் என் எல்லையே. எனில் வாரும் என் இயேசுவே.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.